திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள TAW பெண்கள் கல்லூரியில் News7 தமிழ் தொலைக்காட்சி மற்றும் மகிழம் பவுண்டேஷன் இணைந்து நடத்திய வெற்றி கொடிகட்டு நிகழ்ச்சியில் மாணவிகளுக்கு உயர்கல்வி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஆம்பூர் அடுத்த சோலூர் பகுதியில் News7 தமிழ் தொலைக்காட்சி, மகிழம் பவுண்டேஷன் மற்றும் TAW பெண்கள் கல்லூரி இணைந்து வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சியை நடத்தின. இந்த நிகழ்வில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட 12ஆம் வகுப்பு மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் TAW கல்லூரி தலைவர் ரஃபீக் அகமது தலைமை வகித்தார். செயலாளர் சையத் கான்ட்ரிகர், பொருளாளர் அந்தனன், செயல் இயக்குனர் நசர்கான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வாணியம்பாடி வருவாய் கோட்டாட்சியர் அஜிதா பேகம் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து மாணவிகள் மத்தியில் ஊக்கமளிக்கும் வகையில் பேசினார். மேலும் இதில் ஸ்ரீ அகாடமி நிறுவனர் அருண்குமார், மகிழம் பவுண்டேஷன் செயலாளர் வந்தனா ஸ்ரீ ஆகியோர் மாணவிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேசினர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகள் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக News7 தமிழ், மகிழம் பவுண்டேஷன் மற்றும் TAW கல்லூரி நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்தனர்.